Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் 11ஆம் தேதி 2025, இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினராசி பலன் நிகழ்ச்சியிலே இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் நாள். இன்று சுப முகூர்த்த நாள், நரசிம்மர் ஜெயந்தி நாள். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி குரு பெயர்ச்சி நடைபெறும் நாள். இன்று இரவு 8:47 வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் பௌர்ணமி திதி ஆரம்பமாகின்றது. இன்று அதிகாலை 4:14 வரை சித்திரை நட்சத்திரமும் அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரமும் உள்ளது. இன்று அதிகாலை 4:14 வரை மரண யோகமும், அதிகாலை 5:53 வரை அமிர்த யோகமும், அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகாலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களையும் 12 ராசிகளுக்கான திலப்பலனையும் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, சமயோஜிதமாக நடக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும், புத்திசாலித்தனமாக இருக்கணும். வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினைக்கக்கூடாது. வீட்டிலே சில பிரச்சனைகள்லாம் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மாணவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருக்கணும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அரசு அல்லது அரசாங்க ஊழியர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. ரிஷபராசி அன்பர்களே, கவலையை தரக்கூடிய நாள். சில விஷயங்கள் உங்களுக்கு ஒரு மன உளைச்சலை, கவலையை தரும். ஏண்டா இந்த விஷயத்தை நம்ம பண்ண போனோம், நமக்கு இந்த பிரச்சனை வந்ததே, அது கண்டினியூஸ் ஆகிட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு மன உளைச்சல் கவலையை தரும். வரும் நாட்களில் அந்த நிலைமை மாறும். அதனால் பி பாசிட்டிவாக இருங்க. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. ப்ரொஃபஷனை பொறுத்தவரையில் சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள்.
காதலர்களாக இருப்பவர்கள், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். ஆன்மீகவாதிகளுக்கு சிலருக்கு நெருக்கடி ஏற்படும், கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மிதுன ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக பிஸ்னஸ் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். புது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு ஏற்றம் உண்டு. கலைஞர்கள், குறிப்பாக சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல தகவல்கள் செய்திகள்லாம் வந்து சேரும். நண்பர்கள் வழியிலே நல்ல செய்திகள் உண்டு. வேலையில் பொதுவாக பெண்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். பேங்க், இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. பிஸ்னஸ் வியாபாரத்தில் பங்குதாரர், அதாவது பிஸ்னஸ் பார்ட்னருடன் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். சமூகத்தில் நல்ல பேருள்ள விஐபிக்களின் நட்புகளால் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு இடையே ஆரோக்கியமான போட்டி ஏற்படும். ஆன்மீகவாதிகள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கடகராசி என்பர்களே, போட்டி பொறாமை நிறைந்த நாள். உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ இல்லை கலீக்ஸோ பொறாமைப்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி போட்டியும் இருக்குது. சில நேரத்தில் ஆரோக்கியம் இல்லாத போட்டியாக கூட இருக்கலாம், கவனமாக இருக்கணும். ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஷாப் வைத்திருப்பவர்கள், ஃபுட்வேர் பிஸ்னஸ் செய்பவர்கள் மற்றும் ஃபர்னிச்சர் பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகள் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. பெண்களுக்கு சில சிக்கல்கள் வந்து போகும். வயதான பெரியவர்கள், முதியவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. சிம்மராசி என்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். சில பேருக்கு வீண் அலைச்சல் இருக்கும். சகோதர வழியிலே சில பிரச்சனைகள் வரும். சகோதரர்களுடைய ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்கணும்.
வேலையில் கவனம் தேவை. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகாரிகளுடன் போட்டி வேண்டாம், மோதல் வேண்டாம். அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். தம்பதிகளிடையே ஒற்றுமை கூடும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு ஏற்றம் உண்டு. மாணவர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த நாள். வெளியூரில் வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு சில மாணவர்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க. அது சம்பந்தமான விஷயங்களில் ப்ரோக்ரஸ் இருக்கும். கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். விளையாட்டில் சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். கலை இலக்கியத்திலும் ஆர்வம் அதிகரிக்கும். சமூகத்திலே நல்ல அந்தஸ்துள்ள விஐபிக்களின் நட்புகளால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கன்னிராசி என்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். ரொம்ப நாளாக வரவேண்டிய பெண்டிங் சில வரவுகள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கைமாத்தா கொடுத்துருப்பீங்க, இந்தா தரேன் அந்தா தரேன்னு இழுத்தடிச்சிருப்பாங்க. அவர்கள் சில தொகையோ இல்லை ஃபுல்லாவோ கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது கடனை கொடுப்பது தவிர்ப்பது நல்லது. அரசு அரசாங்க கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் புது முயற்சிகளிலே கவனம் தேவை. விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். தமிழ் இசைக்கலைஞர்களாக இருப்பவர்கள், கர்நாடக இசைக்கலைஞர்களாக இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. துலாம் ராசி என்பர்களே, உயர்வான நாள். நல்ல சிந்தனையெல்லாம் வரும். இந்த விஷயத்தை இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படின்னு ஒரு நல்ல ஒரு திங்கிங் தாட்லாம் வரக்கூடிய நாள். ஸோ பிளானிங் கரெக்டாக இருந்தால் எக்ஸிக்யூஷனும் கரெக்டாக இருந்ததுன்னா you will be a successful person. வேலையிலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு சில சிக்கல்கள் இருந்தாலும் எப்படியாவது டார்கெட்ஸ் அச்சீவ் பண்ணிடுவீங்க. மெடிக்கல் ஹெல்த் கேர் செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். குறிப்பாக மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்கள், ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக, ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கு சில பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. வீட்டிலே சில மாற்றங்களை செய்வீர்கள், மாடிஃபிகேஷன் சேஞ்சஸ் பண்ணுவீங்க.
ஆலய அர்ச்சகர்களாக, புரோகிதர்களாக, ஜோதிடர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சக்தி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. விருச்சிக ராசி அன்பர்களே, ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், சில விஷயங்களில் கொஞ்சம் இழுபறி நிலைமை இருக்கும். அரசு அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இருக்காது. ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்கிறவங்க, மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்கிறவர்கள், குவாரி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். ப்ரைவேட் காலேஜஸில், ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் வேலை பார்ப்பவர்களுக்கெல்லாம் சிலருக்கு இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லைனாலும் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். மாணவர்களுக்கு இடையே ஆரோக்கியமான போட்டி ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. தனுசு ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். நல்ல எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. காலம்பரையே உங்களுக்கு நல்ல நியூஸ் எல்லாம் வந்து சேரும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும், பயன்படுத்திக்கிங்க. சொந்தமாக ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பார் வைத்திருப்பவர்கள், ரிசார்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். வெளிநாட்டிலே படிக்கின்ற மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். ஆடிட்டராக, அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்கும். பெண்களுக்கு சில திடீர் செலவுகள் வரும், கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மகர ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக பிஸ்னஸில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு ஏற்றம் உண்டு. கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது ப்ராடக்ட்ஸால் லாபங்கள் கூடுதலாக கிடைக்கும். பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும், புது வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்தமாக ஒரு கிளினிக் வைக்கணும் இல்லை சொந்தமாக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு நினைக்கின்ற டாக்டர் சர்ஜன்ஸுக்கெல்லாம் அது சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். குறிப்பாக உங்களுடைய சுயஜாதகத்தில் தசா தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கும்பராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருப்பதனால புது முயற்சியிலே கவனம் தேவை. முடிஞ்சால் ஒரு நாள் 2 நாள் தள்ளி போடுறது நல்லது. விவசாயிகளுக்கு லாபம் குறைவாக கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பிலே கொஞ்சம் ஆர்வம் கம்மியாக குறைவாக இருக்கும். கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் கம்மியாக குறைவாக இருக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாள். பெண்களுக்கு நண்பர்களால் சில தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து சேரும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். IT, BPO, call centre, telecom செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்க வேண்டும். மருத்துவ செலவுகள் காத்திருக்கு. இது மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்களுடைய உடல் நிலையிலே கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். விளையாட்டில் மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். சமூக சேவையாளர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மீனராசி என்பர்களே, தேவையில்லாத செலவுகள் கூடும் நாள். வீண் விரயங்கள் கூடும். எந்த பொருளை வாங்கினாலும் அது தேவையா அப்படின்னு பார்த்துட்டு வாங்குறது நல்லது. Super market, departmental store, mega mart வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. காதலர்களாக இருப்பவர்கள், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை கொஞ்சம் குறைவாக இருக்கும், கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. திடீர் மருத்துவ செலவுகள் வர்றதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆட்டோமொபைல் துறையில் பணியாற்றுபவர்கள், மொபைல் துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8.